இந்த காணொலியை பார்க்குற அனைத்து உறவுகளும் இந்த காணொலியை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. நம்ம பாரம்பரிய நெல் ரகங்களை அடுத்த தலைமுறைக்கு நம்ம தான் கொண்டுட்டு போகணும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இயற்கை விவசாயத்துக்கு ஒரு ஆர்வமாக வராங்க. ஆனால் ஓரிரு ஆண்டுகளில் இது எதிர்பார்த்த மாதிரி மகசூல் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு உடனே வெளில போயிடுறாங்க. நம்ம இவ்வளோ நாள் நம்ம நஞ்சை போட்டு நம்ம வயலை பாழாக்கி வச்சிருக்கிறோம். அதை நம்ம பாரம்பரிய நெல் ரகங்களுக்கு ஏற்றாற் போல் அதை மாற்றிக்கிறதுக்கு ஓரிரு ஆண்டுகள் டைம் ஆகும். அதுக்கப்புறம் நீங்கள் ஒட்டு ரகங்களில் என்ன மகசூல் எடுக்கிறீங்களோ அதே மகசூல் நம்ம பாரம்பரிய நெல் ரகங்கள்லையுமே கிடைக்கும். அதனால நம்ம ரசாயன விவசாயத்திலேருந்து இயற்கை விவசாயத்திற்கு மாறுறப்ப கொஞ்சம் பொறுமை தேவை. அந்த பொறுமை இருந்துச்சுன்னா நம்ம கண்டிப்பாக இயற்கை விவசாயத்தில் மிகப்பெரிய ஒரு சாதனையை பண்ண முடியும். நம்ம வந்து பார்த்திங்கன்னா இந்த பாரம்பரிய நெல் ரகங்களில் நம்ம தலைமுறையோட அழிஞ்சிடக்கூடாது, அடுத்த தலைமுறைக்கு இதை எடுத்துட்டு போகணும். அதுக்கான முயற்சிகளை என்னால் முடிஞ்ச அளவுக்கு ஒரு 8 ஆண்டு காலமாக என்னோட பணியை நான் நல்லா வேலை பார்த்துக்கிட்டு இருந்த பணியை விட்டுட்டு இப்போ ஒரு 8 ஆண்டு காலமாக இதில் நான் வந்து பார்த்திங்கன்னா பயணிச்சுக்கிட்டு இருக்கிறேன் இந்த இயற்கை விவசாயத்தில். அதனால் நம்ம தான் வந்து பார்த்திங்கன்னா அடுத்த தலைமுறைக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த பாரம்பரிய விவசாயத்தை கொண்டுட்டு போகணும். நான் வந்து பார்த்திங்கன்னா எனக்கும் விவசாயம்னா என்னன்னே தெரியாது. ஏன்னா ஒரு கார்ப்பரேட் கம்பெனியில் தானே நானும் வேலை பார்த்துக்கிட்டு இருந்தேன். அப்படி இருக்கிறப்ப நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 100 ஏக்கர் ஃபார்மில் நான் வந்து முதல்ல இந்த இயற்கை விவசாயம்னா என்ன, இயற்கை விவசாயம் எப்படி பண்ணணும், அந்த பயிர்களுக்கு தேவையான இடுபொருள்கள்லாம் எப்படி தயாரிக்கணும் அப்படிங்கிறத ஒரு 100 ஏக்கர் ஃபார்மில் ஒரு 2 ஆண்டுகள் அங்கே பயணித்து அதெல்லாம் கொஞ்சம் கற்றுக்கிட்டு அதுக்கப்புறம் தான் வெளில வந்தேன். அதுக்கப்புறம் நம்ம அண்ணன்ட்ட சொல்கிறப்ப அவங்க வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஊர்லேயே ஒரு நல்ல ஒரு வயலை பார்த்து நமக்கு வாங்கி கொடுத்தாங்க. இப்போ இதில் ஒரு 8 ஆண்டு காலமாக நம்ம பயணம் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். அதனால் நம்ம வந்து பாரம்பரிய நெல் ரகங்களை அடுத்த தலைமுறைக்கு நம்ம கொண்டுட்டு போகணும். ஏன்னா நான் வந்து எல்லாரும் சொல்கிற மாதிரி சொல்ல போகிறது கிடையாது. இதில் அந்த சத்து இருக்குது, இதை சாப்பிட்டா அப்படி இப்படி அப்படிங்கலாம் நான் சொல்ல வரல. நம்ம பாரம்பரிய உணவுப் பொருட்களை சாப்பிட்டா நம்ம உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும். இதை தான் நான் சொல்லி என்கிட்ட அரிசி கேட்குறவங்களுக்கு நான் இப்படி சொல்லி தான் வந்து பார்த்திங்கன்னா என்னோட அரிசிகளை நான் விற்பனை பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். நான் வந்து இந்த அரிசியை சாப்பிட்டா அப்படி நல்லாயிருக்கும், இதுக்கு நல்லது அதுக்கு நல்லது அப்படிங்கிறதெல்லாம் சொல்லலை. நம்ம பாரம்பரிய ரகங்களை நம்ம சாப்பிட்றப்ப நமக்கு நல்லா வந்து ஜீரணமாகும், நம்ம உடல் ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும்.
என்ன ஒன்று, நம்ம பாரம்பரிய இந்த மாப்பிள சம்பா, கருப்பு கவுனி இதே மாதிரியான நெல் ரகங்களை, இந்த மாதிரியான நெல் ரகங்களோட அரிசிகளை நம்ம எடுத்துக்கிட்டு இருக்கிறப்ப சில பேர் வந்து சில தகவலை சொல்லுவாங்க. என்னன்னு கேட்டிங்கன்னா, எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா டிசென்ட்ரி ஆகுது, சரியாக செரிமானம் ஆக மாட்டேங்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம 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 பாரம்பரிய நெல்களை சாப்பிட்றவங்களுக்கெல்லாம் முன்னாடி அவங்களுக்கெல்லாம் உடல் உழைப்பு அதிகமாக இருந்தது. இப்போலாம் நமக்கு வந்து உடல் உழைப்பு ரொம்ப கம்மியாயிடுச்சு. அப்படிங்கிறதுனால நம்ம இந்த ஒட்டு ரகங்களை சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிற நம்ம பாரம்பரிய ரகங்களை எடுக்க ஆரம்பிக்கும் போது ஒரேடியாக நம்ம அதிகமாக எடுக்கக்கூடாது. என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ வாரத்தில் 7 நாள் இருக்குன்னா ஒரு 4 நாட்கள் மட்டும்தான் நம்ம பாரம்பரிய அரிசிகளை நம்ம ஒரு 4 நாள் 3 நாள் இப்படி தான் படிப்படியாக தான் நம்ம நம்ம பாரம்பரிய ரகங்களை சாப்பிட ஆரம்பிக்கணும். ஒரே அடியாக நம்ம, நான் சொல்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரெட் ரைஸ், இந்த கருப்பு கவுனி, மாப்பிள சம்பா, இந்த பூங்கார், கருங்குருவை, இந்த காட்டு யானம், இதே மாதிரியான இதை நம்ம கஞ்சி வச்சு சாப்பிடுவோம். இதே மாதிரிலாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம உடனடியாக அதிகமாக நம்ம கூட்டக்கூடாது. இப்போ ஒரு கஞ்சே இதில் ஒரு பவுட்ரு பண்ணி ஒரு கஞ்சி யூஸ் பண்ணுறோம்னா ஒரு 3 நாளைக்கு ஒரு வாட்டி, ஒரு 4 நாளைக்கு ஒரு வாட்டியோ, இப்படி தான் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தான் நம்ம அதை வந்து நம்ம நடைமுறைக்கு கொண்டுட்டு வரணும். இதை நம்ம ஒரு 2-3 மாதங்கள் இதை நம்ம கண்டினியூ பண்ணிட்டோம்னா அதுக்கப்புறம் நம்ம தொடர்ச்சியாக நம்ம பாரம்பரிய ரகங்களை நம்ம உணவு முறையில் சேர்த்துக்கலாம். ஏன்னா நம்ம உடல் உழைப்பு அதிகமாக இல்லாததுனால சீக்கிரமாக செரிமானம் ஆகாது. அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இந்த ரெட் ரைஸ் எல்லாம் எடுத்துக்கிறப்ப இதே மாதிரியான பிரச்சனைகள்லாம் நமக்கு வருது ஒழிஞ்சு, மேலே பாரம்பரிய ரகங்களை சாப்பிட்றதுனால எந்த விதமான உடல் உபாதையும் நம்மளுக்கு வரத்துக்கு வாய்ப்பு கிடையாது சுத்தமாக. ஓகேங்களா? நம்ம உடம்பு வந்து அதை பழகிக்கிற வரைக்கும் ஒரு சில ப்ராப்ளம்ஸ் இருக்கும். அதுக்கப்புறம் நமக்கு எந்த விதமான ப்ராப்ளமும் கிடையாது. கண்டினியூவாக நம்ம பாரம்பரிய நெல் ரகங்களை எடுத்துக்கலாம். ஒயிட் ரைஸு நமக்கு பிரச்சனை கிடையாது. ஒயிட் ரைஸை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பாரம்பரிய ரகங்களை நீங்கள் பயன்படுத்தினா கூட ஒயிட் ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் செமி பாலிஷ்டாக தான் நீங்கள் வாங்கி சாப்பிட்ணும். நம்ம பாரம்பரிய ரகங்களையே ரொம்ப பட்டை தீட்டிட்டு நம்ம வாங்கி யூஸ் பண்ணக்கூடாது. இந்த பழுப்பு கலராக இருக்கும் அரிசி, அதே மாதிரியான அரிசிகளை தான் நீங்கள் வாங்கி நீங்கள் வந்து பயன்படுத்தணும். ஓகேங்களா? ஏன்னா நீங்கள் முழுக்க முழுக்க ரொம்ப பட்டை தீட்டி வாங்கிட்டோம்னா நம்ம கடையில் வாங்குற ஒட்டு ரகங்களுக்கும் நம்ம பாரம்பரிய ரகங்களுக்குமே வித்தியாசம் இல்லாமல் போயிடும். அதனால் நாங்களே எங்களோட ரைஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா செமி பாலிஸ்டாக தான் வந்து பண்ணுறோம். ஒற்றை தீட்டல்னு சொல்லுவோம். செமி பாலிஸ்டா அந்த மாடு சாப்பிடக்கூடிய உமிங்கிற மேல் லேயரை மட்டும்தான் நாங்கள் எடுப்போம். மற்றபடி நம்ம அரிசி வந்து பார்த்தீங்கன்னா பழுப்பு கலராக இருக்கும்.
அப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம அரிசி வந்து பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் குக்கிங் டைம் மட்டும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், அவ்வளோதான். நம்ம பாரம்பரிய ரகங்கள் இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா, தூயமல்லி, ஆத்தூர் கிச்சடி சம்பா, ஜீரக சம்பா, இதே மாதிரியான பாரம்பரிய நெல் ரகங்களை நம்ம ஒயிட் ரைஸாக கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். இது வந்து பார்த்தீங்கன்னா, குக்கிங் டைம் வந்து இப்போ கடையில் வாங்குற ரைஸ்லாம் ஒரு 1/4 மணி நேரத்தில் குக் ஆகுதுன்னா, நம்மளோட ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா குக் ஆகிறதுக்கு ஒரு 1/2 அன் ஹவர் ஆகும். 1/2 அன் ஹவரில் உங்களுக்கு குக் ஆகிடும். கொஞ்சம் அந்த டைம் தான் கூட ஆகுமோ ஒழிஞ்சு மற்றபடி எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. உங்களுக்கு சாப்பாடு அவ்வளோ வாசனையாக இருக்கும். நீங்கள் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த கஞ்சை கீழே ஊத்துறதுக்கு கூட நமக்கு மனசு வராது. அதில் 2 உப்புக்கல்லை போட்டு அந்த கஞ்சியை குடிக்கணும் போல தான் இருக்கும். அந்த அளவுக்கு நம்ம அதை ஒரு இடத்துல கூட ஒரு பருக்கையை கூட நம்ம வேஸ்ட் பண்ண மாட்டோம். இப்போ அதே மாதிரி பழைய சாதம் நம்ம சாப்பிட்டுட்டு நைட்டு தண்ணி ஊற்றி வச்சுட்டு காலையில் சாப்பிட்ற பழைய சாதம் அவ்வளோ ஒரு அருமையாக இருக்கும். நம்ம பாரம்பரிய நெல் ரகங்களோட பழைய சாதம் வந்து. அதனால நம்ம வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம குழந்தைகளுக்கெல்லாம் நம்ம இப்போதான் குழந்தை பிறந்து அவங்க சாப்பிட ஆரம்பிக்கிறாங்க அப்படின்னா, அதே மாதிரியான குழந்தைகளுக்கெல்லாம் வந்து நம்ம பாரம்பரிய அரிசிகளை வந்து வாங்கி முறையாக பயன்படுத்துங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம சின்ன குழந்தைகளுக்கெல்லாம் வந்து முதல் உணவாக சாப்பிட்ற குழந்தைகளுக்கெல்லாம் நம்ம ஜீரக சம்பாவை இப்போ நிறையா பேர் டாக்டர்ஸே இதை ரெக்கமெண்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. நம்ம பாரம்பரிய நெல் ரகங்களை, வாசனை ஜீரக சம்பா. இப்போ லாஸ்ட்டாக என்னோட நண்பரை வந்து பார்த்தேன். அந்த நண்பர் வந்து என்கிட்ட கேட்டார், இதே மாதிரி மாப்பிள்ளை இது வாசனை ஜீரக சம்பா வந்து என் குழந்தைக்கு எடுக்க சொன்னாங்க. இப்போ வாசனை ஜீரக சம்பா இல்லைன்னா என் குழந்தை சாப்பிட மாட்டேங்குது. அவங்க வந்து ரொம்ப காஸ்ட் அதிகமாக சொல்கிறாங்க, உங்கள்கிட்ட எவ்வளோ, எனக்கு வந்து ஒரு 5 கிலோ கொடுங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு ஹாஸ்பிட்டல்லையே நம்ம பாரம்பரிய ரகங்களை வச்சு சேல்ஸ் பண்ணுற அளவுக்கு நம்ம பாரம்பரிய ரகங்களை வந்து இப்போ மிகப்பெரிய ஒரு இதுவாகிட்டு இருக்கு, ஒரு விழிப்புணர்வாக ஆகிட்டு இருக்கு. அதனால நம்ம யங்ஸ்டர்ஸ் தான் இந்த தலைமுறையிலேருந்து அடுத்த தலைமுறைக்கு நம்ம பாரம்பரிய ரகங்களை எடுத்துட்டு போகணும். அதனால எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இயற்கை விவசாயம் பண்ணுறதுக்கு ஒரு ஆர்வமாக வாங்க. இயற்கை விவசாயம் பண்ணுறவங்களுக்கு ஒரு ஒரு உத்வேகத்தை கொடுங்க. அவங்கள வந்து இது பண்ணாதீங்க. இப்போ என்ன நிறையா பேர் வந்து பார்த்தீங்கன்னா வயலுக்கு பக்கத்தில் உள்ளவங்க என்ன இயற்கை விவசாயம் அப்படிங்கிற மாதிரிலாம் டிஸ்என்கரேஜ் பண்ணுறாங்க. அதே மாதிரிலாம் பண்ணாமல் இயற்கை விவசாயத்தை பண்ணுறவங்கள ஊக்குவிச்சு மென்மேலும் அவங்களோட வளர்ச்சி அதிகமாகறதுக்கு ஆதரவு கொடுங்க. இதே மாதிரியான காணொளிகளை எல்லாம் நீங்கள் அதிக பேருக்கு ஷேர் பண்ணுங்க. அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா இதே மாதிரியான ஆட்கள்லாம் நாங்கள்லாம் இருக்கோம், பல நல்ல வேலைகள்லாம் விட்டுட்டு இந்த இயற்கை விவசாயத்தை நோக்கி வந்திருக்கோம் அப்படிங்கிறதுலாம் நிறையா பேருக்கு தெரியும். நிறையா பேர் என்ன மாதிரி ஆர்வமாக இதுக்குள்ளே வர்றதுக்கான வாய்ப்புகள்லாம் அதிகமாக இருக்குது.
உசுரே நீதானே.
நீதானே.